மல்லி சீரியல்ல நம்ம மல்லி வந்து விஜய்கிட்ட தன்னுடைய காதலை ஒவ்வொரு விதமாக நம்ம மல்லி வந்து வெளிப்படுத்திட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு வந்து நம்ம மல்லி நம்மளை லவ் பண்ணுறா அப்படிங்கிற விஷயம் நம்ம விஜய்க்கு இன்னும் தெரியாமல் இருக்குது. நம்ம விஜய்க்கு சீக்கிரமாக தெரியணும் மல்லி அவங்கள லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் மல்லியை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மல்லி வந்து விஜய்கிட்ட பேசுகிறாங்க. நைட் டைம் அதுவும் மாடியில் படுத்து கிடக்காங்க. அப்போ பார்த்து நம்ம மல்லி விஜய்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நைட் டைமில் நம்ம யார்கிட்ட பேச விருப்பப்படுறோமோ அவங்க கிட்ட பேசணும் அப்படின்னா காலத்துக்கும் நம்ம அவங்க கூட தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் வந்து நம்ம மல்லிகிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் யார் கூட பேசணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்கவும் நம்ம மல்லி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்க கூட தான் பேச ஆசைப்படுறேன், அதான் உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு நம்ம விஜய் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதுக்குன்னு நீ பேச ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு காலத்துக்கும் நான் உன் கூட இருக்க முடியுமா, உன் பின்னாலே நான் வந்துகிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு நம்ம மல்லி வந்து ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது, விஜய் வந்து நம்மளை ஏற்றுக்க மாட்டாரோ, நம்மளை வந்து வீட்டை விட்டு விரட்டிடுவாங்களோ, வெண்பா நம்மளை வெறுத்தோன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து ஒவ்வொரு விஷயமா நினைச்சு சோகமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி வந்து ப்ராஜெக்ட் விஷயமா காலையிலேயே போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ரஞ்சிதாவும் நாகும் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம மல்லி வந்து ப்ராஜெக்ட் செஞ்சு வச்சிருந்தாங்களே அதெல்லாம் நாஸ்தி பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பேக் எப்படி நம்ம மல்லி பேக் பண்ணி வச்சிருந்தாங்களோ அதே போல ரஞ்சிதாவும் நாகவும் பேக் பண்ணி வச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லியும் ப்ராஜெக்ட் விஷயமா சரி கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி நம்ம ரஞ்சிதா வந்து நம்ம மல்லிக்கு கை கொடுக்குறாங்க. நல்லபடியா ப்ராஜெக்ட் முடிச்சு நல்ல ஒரு வெற்றியோட வா மல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம மல்லியும் சரி சரி நல்ல வேளை மாறிட்டாப்புல ரஞ்சிதா அப்படிங்கிற மாதிரி நினைச்சு கையும் கொடுத்துதாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம வெண்பா பாப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏம்மா உன்னோட ப்ராஜெக்டை ஒரு டைம் காட்டுமா, இங்கேயே ஓப்பன் பண்ணுமா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதான் ப்ராஜெக்டை நம்ம நாகவும் நம்ம ரஞ்சிதாவும் நாஸ்தி பண்ணி வச்சிருக்காங்களே. இப்போ அந்த விஷயத்த கேட்ட உடனே நம்ம ரஞ்சிதா வந்து ஷாக் ஆகுறாங்க. ஐயோ வெண்பா தேவையே இல்லாம இதை ஓப்பன் பண்ண சொல்றாங்களே, இப்பவுமே ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா யார் இந்த காரியத்தை பண்ணா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருமே, அப்புறம் நம்மளை வீட்டை விட்டே விரட்டிடுவாரு நம்ம மாமா, நம்ம மாமாவோட மனசுல எப்படி இடம் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்து யோசிக்கிறா. எப்படியும் அதை ஓப்பன் பண்ண விடாம தடுத்துட்டு ஏதாச்சும் பண்ணிடுவா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே போல வெண்பா ஆசைப்பட்ட காரணத்தினால நம்ம மல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கவும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ரஞ்சிதாவுக்கு தண்டனை கிடைக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. என்னதான் நடக்கு அப்படிங்கிறலாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.